ஜூ பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். ஜூ வந்து ரொம்ப பெரிய ஜூவாக, நிறைய அனிமல்ஸ் இருக்குது, நிறைய பறவைகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. வாங்க அங்கேயும் போய் பார்த்துட்டு அப்படி வந்து ஊர் பக்கம் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம். போகிற வழில வியூலாம் சூப்பராக இருக்குது பாருங்களேன். எனக்கு இந்த தண்ணி பார்த்த உடனே வந்து கர்நாடகாரங்க நமக்கு தண்ணியே தர மாட்றாங்கன்னு சொல்லி விவேக் ஒரு காமெடியில் சொல்லுவாப்புல, அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. ஜூ ரீச் ஆகிட்டோம். உள்ளே போகலாம் வாங்க. டிக்கெட் வந்து எடுக்க தான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கவுண்டர் வந்து ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. எல்லாருமே டிக்கெட் எடுத்து உள்ளே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து சண்டே, அதனால் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு ஜூக்குள்ளே. கவுண்டர் வந்து இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் டிக்கெட் எடுக்க உள்ளே போயாச்சு. அடல்ட்டுக்கு வந்து 100 ருபீஸ் கேட்குறாங்க. சில்ட்ரனுக்கு வந்து 5 to 12 years பசங்களுக்கு வந்து 50 ருபீஸு. கேமரா வச்சுருந்தோம்னா 200 ரூபா. நாங்கள் வந்து 4 அடல்ட்டும் 3 சைல்டும் போயிருந்தோம். அதோட வந்து 550 ரூபா கேட்டாங்க. அதோட வந்து உள்ளே வந்தாச்சு. வாங்க வந்து அப்படி கண்டினியூவாக பாருங்கள் வீடியோவை. சூப்பராக இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். உள்ளே போகலாம் வாங்க. நம்ம உள்ளே என்ட்ராகும் போதே வந்து நிறையா அனிமல்ஸ்லாம் எங்கெங்கே இருக்குது, பறவைகள் எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து மேப் வந்து முன்னாடி கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங்கில் வந்து பறவைகள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். வாங்க அப்படியே வந்து கண்டினியூவாக பாருங்கள். நாங்கள் போன அன்றைக்கி வந்து சண்டே. ஓப்பனிங் டைம் வந்து 8:30 to evening வந்து 5:30. டியூஸ்டே மட்டும் ஜூ வந்து இருக்காதான். வாங்க வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த ஜூ வந்து 1450 விலங்குகள் இருக்கான். அப்புறம் 168 பறவை இனங்கள் இருக்கான். 24 லட்சம் நாடுகளை சேர்ந்த உயிரினங்கள்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நிறையா வகையான தாவரங்கள்லாம் வந்து இங்கே இருக்கான். அவ்வளோ பெரிய ஜூ. நம்மளும் வந்து பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு பார்க்க வந்தாச்சு.